Thirumayam apostolic Indian missions நிறுவனம் நடத்திய புத்தாண்டு நிகழ்ச்சி. திருமயத்தில் அரசு பதிவு பெற்ற அப்போஸ்தல இந்தியன் மிஷன்ஸ் என்ற தனியார் அறக்கட்டளை பல வருடங்களாக செயல்பட்டு வருகிறது. 31/12/2024 இரவு இந்நிறுவனத்தின் சார்பாக புத்தாண்டு நிகழ்ச்சி எய்ம் அலுவலகத்தில் நடத்தப்பட்டது. திருமயத்தில் உள்ள அனைத்து பொதுமக்களும் இணைந்து பங்கு பெறக்கூடிய அளவில் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. சீமானூர் பைபாஸ் சாலையில் அமைந்துள்ள இந்த நிறுவனத்தின் அலுவலகத்தில் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. அனைத்து மதத்தை சார்ந்த மக்கள் குடும்பமாக பங்கு பெற்றனர். சிறு பிள்ளைகளுக்கு பேச்சு போட்டிகள், இல்லத்தரசிகளுக்கு கோலப் போட்டிகள், பாடல் போட்டிகள், மியூசிக் சேர், நடனம் போன்ற பல வகையான கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இரவு 10 மணிக்கு துவங்கிய இந்த நிகழ்ச்சி அதிகாலை 1 மணி வரையில் நடைபெற்றது. நடு இரவு 12 மணிக்கு புத்தாண்டு பிறந்ததை ஒட்டி கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. எய்ம் அறக்கட்டளை தலைவர் சைமன் கூட்டத்தை தலைமை தாங்கினார். துணைத் தலைவர் சாமுவேல் நிகழ்ச்சியை நடத்தினார். கணினிப்பட்டி திரு பஞ்சு என்ற பழனிசாமி கோலப்போட்டி, பேச்சுப்போட்டி போன்றவற்றுக்கு நடுவராக செயல்பட்டு மதிப்பெண்கள் வழங்கினார். கடியாப்பட்டி வெண்மேகம் அறக்கட்டளை தலைவர் மற்றும் சர்வதேச மனித உரிமைகள் குற்றத்தடுப்பு ஆணையம் புதுக்கோட்டை மகளிர் பிரிவு செயலாளர் திருமதி பார்வதி அவர்களும் சிறப்பு விருந்தினர்களாக பங்கு பெற்று வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கினார்கள். உலகமெங்கும் கொண்டாடப்பட்ட இந்த புத்தாண்டு விழா திருமயம் பகுதியில் கொண்டாடப்பட்டது. இப்பகுதியில் உள்ள அனைத்து மக்களுக்கும் மகிழ்ச்சி அளித்தது. இது போன்ற நிகழ்ச்சிகள் அடிக்கடி நடத்தப்பட வேண்டும் என்று பொதுமக்கள் உற்சாகமாக நன்கொடைகள் வழங்கினார்கள். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை எய்ம் அறக்கட்டளை மேலாளர் திரு ஸ்டான்லி ஏற்பாடுகள் செய்திருந்தார். புத்தாண்டில் எப்படி ஆரோக்கியமாக வளமாக வாழ வேண்டும் என்ற விழிப்புணர்வு கருத்துரைகள் பரிமாறப்பட்டது. 50 வருடங்களுக்கு முன்பாக திருமயம் எப்படி இருந்தது என்று மூத்த குடிமக்களால் வரலாறுகள் விவரிக்கப்பட்டது. பங்கு பெற்ற அனைவருக்கும் எய்ம் அறக்கட்டளையின் பொருளாளர் திருமதி வசந்தி நன்றி கூறினார். நிகழ்ச்சி இறுதியில் அனைவருக்கும் தேநீர் இனிப்பு வழங்கப்பட்டது. இதுபோன்ற நல்லிணக்க நிகழ்ச்சிகளில் அடிக்கடி நடத்தும் எய்ம் அறக்கட்டளைக்கு இப்பகுதி மக்கள் அனைவரும் நன்றி கூறினார்கள். புத்தாண்டு இனிப்புகளும் கேலண்டர்களும் வழங்கப்பட்டது.
பிரேம், எந்த ஸ்கூல்ல படிக்கிற? மவுண்ட் சைன் ஸ்கூல்ல படிக்கிற. குட் குட் தம்பி, ரொம்ப நல்லா சொல்லியிருக்காப்ல. இது போல மற்ற பிள்ளைகளை என்ன செய்யணும், சொல்லணும். Okay, good.
I'm Janani. I'm studying second standard. Thirukkural. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. தீனான் சுட்டப்புண் எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றெல்லாம் நாராயண் பயனர்கொள் வாலிர்வன் மெற்றா கொளாரெடி.
பரவாயில்ல, ஒரு சில குறள்லாம் நல்லா டஃப்பான குறள்லாம் சொன்னாங்க. குட். நெக்ஸ்ட் வந்து பிரவீன். எல்லாம் welcome பண்ணுவோம் பிரவீன்.
Wish you a happy new year. My name is V. Praveen. I am studying in Mount Zion International School, CBSE. செய்வானை நாடி வினை நாடி காலத்தோடு எய்த உணர்ந்து செயல். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன்கண் விடல்.
Praveen, English medium school. Yeah. Okay, how is this program going on? Nice. Okay, நம்ம இந்த வருஷம் தான் இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் நடத்துறோம். இதை பத்தி என்ன நினைக்கிறேன்?
Looking nice.
Very useful for you.
Enjoying the program.
Enjoy. Okay, okay. Are you happy?
Yes, sir.
Okay, good.
நான் சேர்ந்தால் நீடு வாழ்வார். யானை யானை வரும் முன்னே
வணக்கம். என் பெயர் ஆபிரகானா. நான் ஐந்தாம் வகுப்பில் படித்து வருகிறேன். என்னுடைய பள்ளியின் பெயர் Karpaga Vinayagam matriculation higher secondary school. Thirukkural. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதெல்லாம் ஆய பயனே.
வந்து government girls higher secondary school, Thirumayam. Thirukkural. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
பேசுங்க. முதல்ல பேச வர்றது வீர மணிகண்டன். எல்லாம் கிளாப் பண்ணி welcome பண்ணுவோம்.
தென் தமிழ் சுவையே, இங்கே காத்திருக்கும் அவையே, அவையில் இருக்கும் பெரும் தகையே, உங்கள் அனைவரையும் வணங்கி முடித்து பேசுகிறேன். என் தலைப்பை குறித்து சுற்றுச்சூழல் பாதுகாப்பு. இயற்கையின் தலையை நாம் சுத்தியலை வைத்து அடிக்கிறோம். பின்பு அது.
கொள்கிறேன். பொதுவாக தான் பேச வந்திருக்கேன். ஒவ்வொரு மாணவருக்குள்ளும் ஒவ்வொரு பல்வேறு திறமைகள் இருக்கும். அதாவது ஒரு சில பேர் வந்து சொல்றாங்க, படிக்கணும், நல்லா படிக்கணும், படிப்பை மட்டுமே நீங்க வந்து கான்சன்ட்ரேட்.
கல்வியானது இன்றைய ஏழை மாணவர்கள் சேர்ந்திருக்கிறது. அதற்கு காரணம் காமராசர் தான்.
பேசல. அந்த அளவுக்கு அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
நான் இந்த ஆங்கில புத்தாண்டு கொண்டாட்டத்துக்கு போனதில்லை இந்த மாதிரி நேரங்கள். ஏன்னா இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரோட்டில் பார்த்தோம்ல.
இந்த வருஷத்துக்கு ஆண்டவர் நல்ல ஒரு ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் குடும்பத்துல எல்லா வளத்தையும் கொடுக்கும்படியாக நம்ம பிரார்த்தனை செய்து பிரார்த்தனையோடு கூட நம்ம என்ன செய்யலாம், அந்த கேக்கை வெட்ட போகிறோம். அருமையா நம்ம வந்திருக்கிற ரெண்டு விருந்தினர்கள் அவங்க என்ன செய்வாங்க, கேக் கட்டிங் பண்ணுவாங்க. எல்லாரும் கிளாப் பண்ணலாமா?